Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி மட்டும் இந்த ராகி மாவோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாங்க. அதில் இன்னொரு கப் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். டோட்டலாக ரெண்டு கப் அளவுக்கு மட்டும் நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த ராகி மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் எடுத்துடலாம். இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் இது கீழே எடுத்து வச்சிடலாம். கீழே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு அந்த கரண்டியில் சைட்லாம் இருக்குது இல்லைங்களா, கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி அதெல்லாமே எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதெல்லாமே வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துட்டால் கரெக்டாக இருக்கும். தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு மேலே எப்பவும் போல் நம்ம குக்கரோட மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த தட்டையும் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம ராகி களி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது குக்கரில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இது செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் செய்யாமல் இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ கீழே எடுத்து வச்சு ஒரு கரண்டி யூஸ் பண்ணி ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டியை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு வந்து சின்ன சைஸாக உருண்டை வேணும் அப்படின்னா மீடியம் சைஸ் குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி கையை தண்ணியில் நனைச்சி இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எனக்கு சைட் டிஷ்ஷாக நான் கருவாட்டு குழம்பு, தயிர் ரெண்டுமே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு தான் எடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. வேர்க்கடலை சட்னி, பருப்பு சாம்பார், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. லைட்டாக சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அளவாக ரெடி பண்ணாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ரெடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த வெயில் டைமில் எப்போ தேவைப்படுதோ அப்போ சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து மீதி இருக்கிற உருண்டைகள் எல்லாமே அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நமக்கு எப்போ தேவையோ அந்த டைமில் உப்பு சேர்த்து தயிர் மோர் இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து உப்பு போட்டு நம்ம ரெடி பண்ண தேவையில்லைங்க. நம்ம எப்போ சாப்பிடுவோமோ அந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வெயில் டைமில் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.